मदीने आवां, रो रो के हाल சுணாவாं, இக் வாரி शहर मदीने बुला सोहणिया।
அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாதே ரசூல் மக்பூல் இத்தகைய பெரிய ஆசீர்வாதமாகும். முஸ்லிம் உம்மத்தின் மாபெரும் உலமாக்கள் அனைவரும் ரசூல் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மகத்துவத்தில் நாதுகளை பாடி வந்துள்ளனர். நாதே ரசூல் மக்பூல் ஆராதிப்பவர்களின் இதயங்களை குளிர்விக்கிறது. பிரிவால் வேதனையடையும் இதயங்கள் ஆனந்தத்திற்கும் அமைதிக்கும் உயர்கின்றன. உணர்ச்சியுடன் படிக்கப்படும் நாதுகள் தூரத்தை அருகாமையாக மாற்றுகின்றன. அத்தகைய ஒரு நாதை இந்த ஏழ்மையான சிறு குழந்தை பாடியது. அது சமூக ஊடகங்களில் லட்சக்கணக்கான மக்களால் பார்க்கப்பட்டது. குழந்தையின் வயது, அவனது குரல், அவனது வேதனை ஆகியவற்றை கவனியுங்கள். நிச்சயமாக ஏதோ ஒன்று இருக்கிறது. அது இந்த குழந்தையின் இதயத்திலும் ரசூல் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் இஷ்கை தூண்டியிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம்மை அனைவரையும் ரசூல் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் இஷ்கிலும் அவரது கீழ்ப்படிதலிலும் வாழவும் அவரது கலிமாவில் நமது மரணம் நிகழவும் வழிவகுக்கட்டும். ஆமீன்.
मदीने आवां, रो रो के हाल सुणावां, इक वारी शहर मदीने बुला सोहणिया, इक वारी शहर मदीने बुला सोहणिया। तेरे पंजतन पाक नूं चावां, तेरे पंजतन पाक नूं चावां, रो रो के हाल सुणावां, इक वारी शहर मदीने बुला सोहणिया, इक वारी शहर मदीने बुला सोहणिया। तेरे पंजतन पाक नूं चावां, तेरे पंजतन पाक नूं चावां, रो रो के हाल सुणावां, इक वारी शहर मदीने बुला सोहणिया।